இன்று கற்றல் படி பதினைந்து. இந்த கற்றல் படியிலே இட்டு, இப்பு, இம்மு, ஈ, இல் என்ற மெய்யொலிகளுக்கும் ஈ என்ற உயிரொலிக்கும் இடையே இழையோடுகின்ற உறவு முறையினையும் அந்த உறவு முறையிலே என்னென்ன இணைப்பு ஒலிகளை, உயிர்மெய் ஒலிகளை உருவாக்க முடியும் என்பதை மாணவர்கள் அறிந்து கொள்ளப் போகின்றார்கள். ஒன்றினை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழிலே இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஒலிகள் அவற்றின் எழுத்து வடிவங்கள் இருக்கின்றன என்பது பொதுவான ஒரு கருத்து. அவற்றிலே ஏறத்தாழ நூறு ஒலிகள் அவற்றின் எழுத்து வடிவங்களை நாம் பயன்படுத்துவது இல்லை. அப்படி நாம் பயன்படுத்தாத ஒலிகள் டி, ஈ, லீ போன்றன. இந்த ஒலிகளால் உருவாக்கப்படுகின்ற சொற்கள் மிக அரிதாகவே உள்ளன. தொடக்க நிலையில் மாணவர்கள் தமிழ் கற்றலை எளிமைப்படுத்தும் நோக்கோடு அத்தகைய ஒலிகளின் பயன்பாட்டை நாம் இந்த பாடத்திட்டத்திலே தவிர்த்து விட்டோம். மேல்நிலையிலே மாணவர்கள் அவற்றை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரத்திலே தெரிந்து கொள்வார்கள். எனவே இந்த கற்றல் படி பதினைந்தில் மாணவர்கள் இரண்டு இணைப்பு ஒலிகளை, உயிர்மை ஒலிகளை கற்றுக்கொள்வார்கள். இப், ஈ என்ற ஒலிகளை இணைத்து ஒலிக்கும் போது இப், ஈ, இப்பி, இப்பி, பி, பி என்ற இணைப்பு ஒலி, உயிர்மை ஒலி தோன்றும். அதனுடைய எழுத்து வடிவத்தை மாணவர்கள் எளிதாக எழுதிவிடுவார்கள். ஏனெனில் இப்பின் புள்ளியை எடுத்துவிட்டு ஈயின் ஒலி குறியீட்டை சேர்க்க வேண்டும். எனவே இதுதான் பி என்ற உயிர்மை ஒலியின் எழுத்து வடிவம். அதே போன்று இம், ஈ, இம், ஈ, மீ, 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 மீ என்ற உயிர்மை ஒலி கிடைக்கும். அதனுடைய எழுத்து வடிவம் இது. இந்த ஒலிகளை மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்திய பின் பக்கம் எழுபத்தி எட்டிலே உள்ள கற்றல் படி பதினைந்து, அதில் காணப்படுகின்ற கற்றல் விளைவு, தேவையான முன் கற்றல் திறன்கள், கருத்துருக்கள் இவற்றை நன்கு படித்து புரிந்து கொண்ட பின் அதன் அடிப்படையிலே பக்கம் எழுபத்தி ஒன்பதிலே உள்ள செயற்பயிற்சிகளை மாணவர்கள் செய்வதற்கு அவர்களை ஊக்கப்படுத்துவது நன்று. மேலும் இந்த கற்றல் படியினை தொடங்குவதற்கு முன் மாணவர்கள் செய்ய வேண்டிய வகுப்பு பாடத்தாள், இந்த கற்றல் படியினை முடித்த பின் மாணவர்கள் செய்ய வேண்டிய வீட்டு பாடத்தாள் போன்றவை W W W dot newwaytamil dot com என்ற இணையதளத்திலே உள்ளன. அவற்றை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்.